சிம்பிளான பாதாம் மில்க் பவுடர் மிக்ஸ் எப்படி வந்து வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவரும் இல்லாமல் ஹெல்த்தியாக பண்ண போகிறோம். நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுல சுகர் அதிகமாக சேர்த்துவாங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சா கிட்டத்தட்ட 1 மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு பாதாம் வந்து 1 கப் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ப்ரௌனாக விடணும்னு அவசியம் இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இது எல்லாமே நீங்கள் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இது வறுக்கிறதுக்கு வந்து 3 நிமிஷம் ஆச்சு எனக்கு. ஸோ எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பாதாம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இப்போது முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா 1 கப் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்தும் பண்ணலாம். பட் டேஸ்ட் வந்து எதுவுமே மாறாது. பாதாம் பவுடர் அப்படிங்கிறனால நம்ம பாதாம் அதிகமாக சேர்க்குறது ரொம்ப நல்லது. நல்லா ப்ரோட்டீன் ரிச்சுன்னு சொல்லலாம். இது லட்டாக கூட நீங்கள் பிடிச்சி சாப்பிட்லாம். இப்போது பிஸ்தா 1/2 கப் இல்லைனா 1/4 கப் போட்டு நான் ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். பாதாம் மில்க் வந்து நீங்கள் குடிக்கும்போது கொஞ்சம் வனிலா எசன்ஸ் வந்து, அதாவது நேச்சுரல் வனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ப்ளைனாக கூட நம்ம குடிக்கலாம். ஸோ இதையும் நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன் முதல்ல கெட்டு போகாமல் இருக்கும், பூச்சி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக. அதுவும் இல்லாமல் ரோஸ்ட் பண்ணும்போது ஃப்ளேவர் வந்து ரிலீஸ் ஆகும். இதை நான் ஆற வைக்க போகிறேன் அப்படியே. இப்போது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு ஒரு 99% ஃபைனாக அரைச்சிக்கலாம். 1% கொஞ்சம் கரகரப்பாக இருந்தால் நமக்கு அந்த பால் குடிக்கும்போது நல்லாயிருக்கும். 1 கப் சுகர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் Saffron, மஞ்சள் தூள் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் Nutmeg, அதாவது ஜாதிக்காய், அது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ 1/2 டீஸ்பூன் கூட சொல்ல முடியாது, ஒரு 1/4 டீஸ்பூன் நீங்கள் துருவி போட்டுக்கோங்க. இதுவும் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தியானது கூட. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஜாதிக்காயெல்லாம் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா நல்லா தூக்கம் நல்லா வரும். தூங்க வராதவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப நேரம் அரைச்சிடாதீங்க, ஒரு 50 செகண்ட் மட்டும் அரைச்சிடுங்க. இல்லைன்னா அந்த பவுடர் கட்டி ஆகிடும். ஏன் அப்படின்னா இந்த பாதாமிலிருந்தும் முந்திரியிலேருந்தும் ஆயில் ரிலீஸ் ஆகும். அதனால் நீங்கள் ரொம்ப அரைக்கும் போது கட்டி கட்டி ஆகிடும், நல்லா இருக்காது. ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு க்ளீன் பேப்பரில் போட்டோ காட்டன் கிளாத்தில் போட்டு ஆற வச்சுட்டு, இல்லை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. கொஞ்சம் பாலை காய்ச்சி 2 டேபிள் ஸ்பூன் இதை போட்டுட்டு ஈவினிங் குழந்தைய ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.